நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 5 முதல் 11 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? ராசிநாதன் உங்களுக்கு தான் வீட்டில் இருந்து 12ஆம் வீட்டுக்கு போயிட்டார். ராசியை சனி பகவான் பார்க்குறார். ஆனால் 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்து சனி பார்வை பெறுகிறார். 10இல் குரு செவ்வாய் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு சிறப்பாக செயல்படுகிறது. சூரியன் தான் வீட்டுக்கு 12க்கு போயிட்டார். அதாங்க ஒரு மைனஸ். மற்றபடி 10இல் குரு இருக்க வேலைக்கு புதுசாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ குரு பார்வை 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை குரு பார்க்க போகுது. அப்போது இந்த வாரம் மிக மிக சில பின்னடைவுகள், சில பிரச்சனைகள் இருந்த போதிலும் பொருளாதாரத்தில் உயர்வை தரக்கூடிய சந்தோஷத்தை, குடும்பத்தில் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். ராசிநாதன் சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வேலையில் இல்லை தொழிலில் உத்தியோகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். மற்றவர்கள் உதாசீனப்படுத்தலாம். அதாவது சமூகத்தில் கௌரவமாக வேலை பார்ப்பீங்க. அதாவது காசு பணம் இல்லாமல், அதாவது வருமானத்தை பொருட்படுத்தாமல் கௌரவ பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சரியில்லை. நீங்கள் ஏதாவது ஒன்று செய்ய போய் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்மராசி. பாருங்கள், 10இல் குரு இருக்கார். அப்போ தொழில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆனால் தானே 2ஆம் இடத்தை குரு பார்த்து நல்ல வருமானத்தை கொடுக்க முடியும். அப்போது தொழிலில் வந்து இந்த ஓராண்டு காலம் அவர் அங்கே தான் இருப்பார்.
ரிஷபத்தில் தான் இருப்பார் குரு பகவான். இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் தொழிலை கடனை உடனே வாங்கி விரிவாக்கம் பண்ணிக்கலாம். கடன் சொன்னால் எங்கிருந்து? அரசின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து கொள்ளுங்கள். அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்கும்போது பயன்படுத்திக்கிறது தானேங்க புத்திசாலித்தனம். அப்போது தொழில் சிறப்பு, தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கிடைக்க போகுதுன்னா அப்போ வருமானம் கண்டிப்பாக வரும்ல. அப்போ ரெண்டாம் இடத்தை தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தன பிராப்தி உண்டல்லவா? பொருளாதார மேன்மை, பண வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. மகிழ்ச்சி இருக்குங்க, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குங்க. அதாவது நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் வீடே களை கட்டும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் கூட மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல உசிதமான காலகட்டம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. மற்றபடி மூணாம் இடத்து அதிபதி ராசியில் அமர்ந்து சனி பார்வையில் இருப்பதால் எடுக்கின்ற முயற்சி முதல் அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆனாலும் அடுத்த அட்டம்ப்ட் ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக எப்பாடுபட்டாவது காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் வரலாம், இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி நாலாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட் வாங்கணும், ஏதோ ஒரு அபிலாஷையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலகட்டம் அது ஏற்புடையதாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்புடையதாக இருக்கும். நீங்கள் நல்லா நினைக்கிறீங்களா? அதுபடி நீங்கள் வீடு வாங்கணுமா, வீடு இல்லை ஃப்ளாட் கட்டணுமா, ஃப்ளாட்டை வாங்க முடியும். செவ்வாயோ பார்க்குறார், கண்டிப்பாக வாங்க முடியும். முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள், கண்டிப்பாக வீடு இந்த வாரம் கிடைக்கும். இந்த வாரம் வீடு வாங்க உட்காந்து நல்ல பேசி நல்ல முடிவாக எடுத்து நல்ல ரிசல்ட் வரும். மற்றபடி படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். மற்றபடி ஏழில் சனி, அவர் வக்கரமாக தான் இருக்கார், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சென்றவிடமெல்லாம் சிறப்பு தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக தான் இருப்பீங்க.
ராகு பகவான் 8ல் இருக்கார். அப்போ மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு போய் ஏடாகுடமாக வம்பில் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய நேரம் விரயமாகும், பண விரயமாகும், கௌரவ அந்தஸ்து இழப்பீர்கள், இல்லை அசிங்கப்படுவீர்கள், அவமானப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளூரில் இருக்கிறீங்களா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ராகு பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கன்னா ஓரளவுக்கு அதனால் வரக்கூடிய பிரச்சனை தலை வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானமாக இருந்து சனி பார்ப்பதால் எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் நீங்கள் இப்பொழுது அமைகிறது. மற்றபடி 10இல் குரு செவ்வாய் இணைவு 4ஆம் இடத்தை பார்க்குது. மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், செங்கல், மணல் ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், ரசாயனம் மற்றும் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள், மற்றபடி நிதித்துறை, நீதித்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் அனைவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க, தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, ஒரு சிலருக்கு பின்னடைவு ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.